அண்ணன் செங்கோட்டையன் பொறுத்தவரையில் நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடியவர். எனவே அவர் ஒரு முடிவெடுத்து தவெகவில் சேர்ந்திருக்கின்றார். ஏன்னா ஒரு கருத்தாக சொல்ல முடியும், எங்கிருந்தாலும் வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க. அதை வந்து உடனே இந்த யூடியூப்லேயும் இந்த இது சமூக ஊடகங்கள்லையும் ஒரு செய்தி செங்கோட்டை நடத்துது, ஜெயக்குமாரும் போகிறாருன்னு. ஜெயக்குமாரை பொறுத்தவரையில் ஒரே கட்சி தான், நேற்று இன்று நாளை, நேற்று இன்று நாளை, என்னுடைய இறுதி காலம் வரை செத்தா கூட என் மேலே வந்து அதிமுக கொடியோடு தான் நான் வந்து போகணும் இல்லையா. யார் வீட்டு முன்னாடியே போய் காத்துன்னு இருக்கிறவன் இந்த jayakumar கிடையாது. புலிக்கு வாழா இருக்கலாம், புலிக்கு வாழா இருக்கலாம். புலின்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் எலிக்கு தலையாக இருக்கக்கூடாது, எலிக்கு தலையாக இருக்கக்கூடாது. பதவிக்காக பல்லிழிக்கிற ஆள் நான் கிடையாது, பணத்துக்காக பல்லிழிக்கிற ஆள் நான் கிடையாது, அது jayakumar கிடையாது.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
உலகம் முழுமையும் வாழுகின்ற தமிழர்களுடைய அத்தனை பேர் நெஞ்சங்களிலும், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையில் ஒரு நல்லாட்சி நிறுவி ஏழை எளிய மக்களின்பால் அன்பு கொண்டு தன் வாழ்நாளில் எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு அளித்து மறைந்தாலும் இன்றைக்கும் எல்லோருடைய நெஞ்சங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற இது புரட்சி தலைவி அம்மாவுடைய நினைவு தினம் வருகின்ற டிசம்பர் 5ஆம் தேதி, அதாவது 9ஆம் ஆண்டு நினைவு தினம். இந்த நினைவு தினத்தை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளருடைய தலைமையில் காலை 9:30 மணியிலிருந்து 11 மணி வரை அவர் நினைவு போற்றுகின்ற வகையில் நினைவு தினம் அனுசரிக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அன்றைக்கு உறுதிமொழியும் எடுக்க இருக்கின்ற ஒரு நிலையில் அதற்கான அனுமதியும் பாதுகாப்பும் வழங்கக் கோரி மாநகர ஆணையத்திலே வந்து அதற்கான கடிதம் கொடுக்கப்பட்டது. அவர்களும் வழக்கம் போல தேவையான நடவடிக்கைகள் நிச்சயமாக எடுப்பதாக உறுதி கூறியுள்ளார்கள். எனவே இதே புரட்சி தலைவி அம்மாவுடைய அந்த நினைவு தினம் ஒரு மிக பெரும் ஒரு எழுச்சியோடு அம்மாவுக்கு நினைவு செலுத்துகின்ற வகையிலே கோடான கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அம்மாவுடைய நினைவிடத்திலே 5ஆம் தேதி அன்று கூட இருக்கின்றார்கள் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நேற்று செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைஞ்சிருக்காரு.
இல்லை, எங்கிருந்தா
அடுத்தடுத்து சேர போறாங்க. நீங்க கூட அந்த பட்டியலில் சொல்றாங்க.
அது சிரிப்பு தான் வருது எனக்கு இல்லையா? அதாவது அவரை பொறுத்தவரை வந்து அண்ணன் செங்கோட்டையன் பொறுத்தவரையில் நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடியவர். எனவே அவர் ஒரு முடிவெடுத்து தவெகவில் சேர்ந்திருக்கின்றார். ஏன்னா ஒரு கருத்தாக சொல்ல முடியும், எங்கிருந்தாலும் வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க. அதை வந்து உடனே இந்த யூடியூப்லேயும் இந்த இது சமூக ஊடகங்கள்லையும் ஒரு செய்தி செங்கோட்டை நடத்துது, ஜெயக்குமாரும் போகிறாருன்னு. ஜெயக்குமாரை பொறுத்தவரையில் ஒரே கட்சி தான், நேற்று இன்று நாளை, நேற்று இன்று நாளை, என்னுடைய இறுதி காலம் வரை செத்தா கூட என் மேலே வந்து அதிமுக கொடியோடு தான் நான் வந்து போகணும் இல்லையா? யார் வீட்டு முன்னாடியே போய் காத்துன்னு இருக்கிறவன் இந்த jayakumar கிடையாது. அது யூடியூப் பாவம், அவங்களுக்கு வந்து என் பேரை போட்டால் தான் வருமானம் வரும்னா போடுங்க நல்லா, சரிதானே? அது வந்து நடக்காத விஷயம். ஆனால் பொதுவாகவே என்னுடைய மனநிலை எப்படின்னா, புலிக்கு வாழா இருக்கலாம், புலிக்கு வாழா இருக்கலாம். புலின்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் எலிக்கு தலையாக இருக்கக்கூடாது, எலிக்கு தலையாக இருக்கக்கூடாது. எலின்னு யார் யாரை சொல்கிறேன்னு தெரிஞ்சுங்க, எந்தெந்த கட்சிகள்னு இல்லையா? அது நீங்களே உங்கள் யூகத்துக்கு விட்டுறேன். அதில் எலிக்கு தலையாக இருக்கக்கூடாது, புலிக்கு வாழா இருக்கலாம். அதனால் புலிக்கு வாழா இருப்பது தான் வாழ்நாளில் நான் பெருமையாக கருதுகிறேன். எலிக்கு தலையாக இருந்து பிரயோஜனம் கிடையாது. அதனால் அது நடக்காத விஷயம். அதனால் இதுதான் எங்களுடைய நிலை. அதனால் யூடியூபர் பொறுத்தவரை எது வந்தாலும் உடனே திமுக போகிறார், தவெக போகிறாருன்னு நடக்காதுக்குன்னா நடக்காது. நீ எழுதிட்டே இருக்க வேண்டியதுதான். அவன் கை வலிக்கு எழுது. நீ வந்து யூடியூப்பில் போனோன்னா பேசுனானா பேசுங்க, ட்விட்டரில் போடுறதா போடுங்க, I don't care, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. அதான் சொல்கிறேனே, வாழ்நாள் முழுவதும் நேற்றும் சரி இன்று சரி நாளைக்கு சரி ஒரே இயக்கம், புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்டெடுத்து உருவாக்கிய இந்த மாபெரும் இயக்கத்தில் இருப்பதை தான் நான் வாழ்நாளில் பெருமை. எவ்வளோ பெரிய பெருமை நமக்கு கட்சி கொடுத்துருக்கு, யாருக்காவது கிடைச்சிருக்குமா அந்த பெருமை சொல்லுங்கள்? ஸ்பீக்கர் அரியாசனம், அதுக்கப்புறம் நிதி அமைச்சர், அப்புறம் வந்து law, IT, EB, forest, animal husbandry, fisheries, dairy development, backward class, minority welfare, ex servicemen welfare, இப்படி 15க்கு மேற்பட்ட துறைகள். கட்சியில் பார்த்தீங்கன்னா தலைமை செயலாளர், 3 தடவை மாவட்ட செயலாளர், அது பிறகு அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர், மாணவர் அணி செயலாளர், மீனவ பிரிவு செயலாளர், இப்படி கட்சி போஸ்டிங்கே பார்த்தா அதான். இந்த பெருமை வந்து எவ்வளோ பெரிய பெருமைகள் இதெல்லாம். இந்த பெருமைகளோடு நான் வந்து வாழ்நாள் முழுவதும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவருடைய புகழ் பாடுற ஒரு வானம்பாடியாக தானே இருப்போம் ஒழிய யார் வீட்டு கதவையும் தட்டுற ஆள் இந்த jayakumar மட்டும் கிடையாது. அது மட்டும் எல்லாருக்கும் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஓகே.
கடைசி.
செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து வெளியே போனதுக்கு வந்து அதிமுக பெரிய இழப்பு தானா இது?
ராயபுரத்துல
இல்லைங்க, இது மிகப்பெரிய இயக்கங்க. இது மிகப்பெரிய இயக்கம். அதாவது கிட்டத்தட்ட 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் கொண்டிருக்கின்ற இயக்கம். தொண்டர்களை உருவாக்க முடியாது, ஆனால் தலைவர்களை உருவாக்கிடலாம். அடுத்தது
அவரு
2026ல மாபெரும் புரட்சி உண்டாக்கி விஜய் வெற்றி பெறுவார்னு நேற்றைய தினம் செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு.
யாரு? இல்லை, அவரு அங்கே போய் சேர்ந்துருக்காரு. அதனால அந்த அண்ணன் அப்படி தானே சொல்ல முடியும். அதனால தான் அண்ணன் அப்படி சொல்கிறாரு. அது
ராயபுரத்துல கடந்த முறை வந்து சிறுபான்மையினர் வாக்குகள் பெற முடியாத சூழ்நிலை தான் வெற்றி வாய்ப்பு இழந்தீங்கன்னாலும் இவங்க திருப்பி பாஜக கூட
இல்லைங்க, ஒரு விஷயம் அதையும் தெளிவுபடுத்துகிறேன். நல்ல கேள்வி கேட்டீங்க கதிரேசன். அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இந்த தொகுதி மாறி இந்த மாதிரி நிற்கிறாள் நான் கிடையாது. எனக்கு 25 வருஷம் அங்கீகாரம் கொடுத்த ஒரே தொகுதி ராயபுரம் சட்டமன்றம். அது கூட போடுறான். என்ன போடுறாங்க யூடியூப்லேயோ அந்த மாதிரி வேணும்னே தொகுதி மாறுறாங்க. கிடையாது. எதுக்கு தொகுதி மாறினா, என்னுடைய தொகுதி மக்கள் தான் இன்றைக்கும் நல்லது கெட்டது நான் போயிட்டுருக்கேன். அதே போல் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா என்னதான் இன்றைக்கி வந்து முழுமையாக அவங்க வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கிறாங்க இன்றைக்கி. அதனால் வந்து ஒரு களத்தில் வந்து வெற்றி தோல்வி என்பது சகஜம். வெற்றி தோல்வி என்பது சகஜம். ஒரு வீரனுக்கு அழகு என்ன? வெற்றி தோல்வி. வெற்றி பெற்றால் அது மக்கள் கொடுத்தது, தோல்வி பெற்றாலும் மக்கள் கொடுத்ததுதான். 25 வருஷம் சட்டமன்ற உறுப்பினர் என்னப்பா அழகு பார்த்தாங்க இல்லையா தொகுதி மக்கள் சட்டமன்றத்துக்கு அனுப்பி. அப்படி ஒரு அழகு பார்த்தவர்களை விட்டு நான் ஓட முடியுமா? நான் நிச்சயமாக அது ஒருபோதும் அந்த வேலை நடக்காது. சரிதானே? எனக்கு கட்சியை பொறுத்தவரை ராயபுரத்தில் உத்தரவிட்டால் அந்த தொகுதி தான் நிற்பேன் ஒழிய வேறு எந்த தொகுதிக்கும் நான் மாற போகிறது கிடையாது. கட்சி உத்தரவிட்டால் ராயபுரம் இல்லையா? அதனால் வந்து பதவிக்காக நான் கிடையாது. ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க, பதவிக்காக நான் கிடையாது. எனக்கு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த இயக்கம் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் ஆரம்பித்த இந்த இயக்கம், அதே போல் அம்மா கட்டி காத்த இந்த இயக்கம், அவங்க சொன்னது போல் 100 ஆண்டு காலம் தலைக்கும் வளரும் ஓங்கும். அதனால் நானும் ஒரு சிறு துரும்பாக இருந்து அம்மாவுடைய புரட்சி தலைவருடைய அந்த எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற ஒரு சாதாரண அடிமட்ட தொண்டனாக இருந்து நான் செயலாற்றினுடைய பதவிக்காக பல்லிழிக்கிற ஆள் நான் கிடையாது, பணத்துக்காக பல்லிழிக்கிற ஆள் நான் கிடையாது. அது jayakumar கிடையாது.
ராயபுரம் தொகுதி தான் மீண்டும் போட்டி போட போறீங்க, தொகுதி மாற மாட்டீங்க.
இல்லையே, நீங்கள் தான் சொன்னல, ராயபுரம் தான் கட்சி உத்தரவிட்டா, கட்சி உத்தரவிட்டால் அதான் சொல்கிறேனே, கட்சி உத்தரவிட்டா.
கூட்டணி கட்சிகள் ஏதாவது கேட்டா கூட நீங்க
இப்போ நான் வந்து நான் என்னுடைய நிலைப்பாடு என்ன, எனக்கு ஆசை ராயபுரத்தில் தான் நிற்கணும். கட்சி வந்து ஆமாம் ராயபுரத்தில் தான் நிற்பேன் நான். அதுக்காக வந்து ராயபுரத்தை விட்டு எங்கேயும் ஓட மாட்டேன் நான். அந்த மாதிரி. ஏன்னா அதான் சொல்கிறேனே, ஒரு போர் வீரனுக்கோ இல்லை வந்து ஒரு களத்தில் வந்து இருக்கிற மாவீரனுக்கோ அவனுக்கு வந்து அழகு என்ன, ஒரு வெற்றி பெறணும், அதான் அந்த அழகு, அதுதான் அவனுடைய நோக்கமாக இருக்கணும். அந்த நோக்கம்தான், அந்த நோக்கத்தோடு போகிறது தான் ஒரு மாவீரனுக்கும் ஒரு களத்தில் இருக்கிறவனுக்கும் அழகு. அதில் இதோட வந்து இந்த ரெண்டு நிலைப்பாடை நான் வந்து சொன்னதுனால இனிமேலாவது பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போடுறத குறைச்சிங்க. இல்லை உங்களுக்கு வருமானம் வந்து எழுதுறதா இருந்தால் எழுதினே இருங்க. தொகுதி மாறுறாரு, கட்சி மாறுறாரு, அங்கே போகிறாரு இங்கே போகிறாரு, எழுதினே இருங்க. I don't care.
பாஜக கூட்டணி இருக்கிறனால பின்னடைவு நினைக்கிறீங்களா?
எதுங்க
ராயபுரம் தொகுதியில மீண்டும் போட்டியிடும் போது பின்னடைவு ஏற்படும் நினைக்கிறீங்களா?
மாவீரனுக்கு எது இப்போ அதை பற்றி என்ன கவலை இருக்குது? நான் அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய திறமையில் எனக்கு இருவரும் தலைவர் நல்லாசி இருக்குது, மக்களுடைய ஆதரவு இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் எதை பற்றி கவலைப்படுறேன்? எதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
சரிண்ணா, எலின்னு புரியுது, எலின்னு புரியுது. திமுக கூட நீங்க இணைய போறதா சொல்றாங்க.
ஆ
அந்த எலிங்கிற கட்சி எந்த கட்சி? தவெகவா திமுகவா?
எதுங்க?
எலின்னு குறிப்பிட்டீங்களா? எலிக்கு தலையா இருக்க விரும்பல அப்படின்னு சொன்னால திமுக கூட நீங்க ஜாயின் பண்ண போறதா சொல்லி தகவலாம் சொல்றாங்க.
ஆமாம், நீங்கள் சொன்னீங்கல்ல திமுக தாவேக்கன்னு, அப்படியே வச்சுங்களேன்.
செங்கோட்டையன்.